கார்த்திகை தீபம் சீரியலில் யாருக்கெல்லாம் கார்த்திகை ரேவதியும் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி காளிமா ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து மிரட்டுறாங்க. அதாவது நம்ம ராஜாவை பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் எப்படி தான் நடத்திடுவேன்னு சொல்லி நான் பார்க்குறேன், கண்டிப்பாக இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்த விட மாட்டேன்னு சொல்லி நேருக்கு நேராக வந்து கார்த்திக் வந்து சவால் விடுறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து நீ நான் நான் நடக்கவே விட மாட்டேன், இதில் என்ன பண்ணாலும் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து ரொம்பவே நம்ம ராஜா பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க காளியம்மா, இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்காத அளவுக்கு வந்து நான் பாம்பு வச்சிருக்கேன், நீ என்ன பண்ணாலும் வந்து அந்த பாம்பை கண்டெடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி நம்ம கார்த்திக் வந்து பதில் சொல்லி கேள்வி கேட்டாவே போதும், இதில் வந்து பதிலையும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து கார்த்தியோட ஆட்டமே அதிகமாகிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து என்ன முடிவு பண்ணாங்கன்னா, சரி ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. மயில் வாகனத்தை கூட்டிகிட்டு வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. இது மாதிரி வந்து கோவில் வந்து திருவிழாவில் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து கண்டிப்பாக இந்த காளிமா சிவனாண்டி எல்லாம் சேர்ந்து வந்து இது மாதிரி பாம்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க நம்ம மயில் வாகனம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான எடுக்கிற முயற்சியில் இறங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரேவதியை வந்து காணாம போயிடுறாங்க. ரேவதியை கடத்தி வச்சுட்டு வந்து அந்த ரவுடிகளை வந்து உன்னை குத்த போகிறேன், கண்டிப்பாக வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை கொலை பண்ணால் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்காது, ஏன்னா வந்து நாங்கள் மற்றவங்கள வந்து மற்றவங்க வந்து எங்கள் வலையில் விழுக வேண்டியவங்க, இப்போ வந்து நீ விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ரேவதி வந்து சொல்கிறாங்க என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ரொம்ப கத்துறாங்க. ஆனால் நம்ம கார்த்தி என்ன சொல்கிறாரு, ரேவதி எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லா உண்மையும், அதாவது கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் வந்து நான் என் மாப்பிள்ளை சொல்லிடுவார், அப்படி வந்து கண்டிப்பாக வந்து என் மாப்பிள்ளை வந்து ராஜா சேதுபதியோட பேரனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி பக்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ரேவதியை கடத்துன்னு வந்து யாருக்குமே தெரியாது. கார்த்தி தான் ரேவதியை காணான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வந்து நான் எப்படியாவது இந்த கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடத்தி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி அவங்களோட ஆசையை தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டாக வந்து க ரேவதியை வந்து கத்தியில் குத்தும் போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கௌசல்யா ஐபிஎஸ் வந்துருவாங்க. கை கௌசல்யா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து புதிய என்ட்ரி கொடுப்பாங்க. புதிய என்ட்ரி கொடுத்து போலீஸ் கெட்டப்பில் வந்து கொடுப்பாங்க. போலீஸ் கெட்டப்பில் கொடுத்து வந்து ரேவதியை வந்து காப்பாற்றுவாங்க. அடி தும்சம் செஞ்சிருவாங்க. போலீஸ் கெட்டப்பில் வந்து ரேவதியை வந்து காப்பாற்றி அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தி வந்து ரொம்பவே thanks madam, ரொம்பவே thanks, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்களேனா வந்து இன்னைக்கு ரேவதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரேவதி மேடம் நீங்களேனா வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய கனவு கண்டு வச்சிருந்தேன், நானும் இவரும் வந்து ரொம்ப சந்தோஷமா வாழணும்னு சொல்லி, ஆனால் அதெல்லாம் இல்லாமல் போயிருக்கோம், எனக்கு வந்து ரொம்பவே சொல்ல முடியாத அளவு நன்றி மேடம் சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு
அந்த கௌசல்யாவும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகிட்ட இது மாதிரி வந்து நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் அவங்களுக்கு ஏதாவது ஃப்ளாஷ்பேக் வந்து வர வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கோவில் கும்பாபிஷேகம் ஒரு படி நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கார்த்தி எல்லா உண்மையும் சொல்கிறாரு. அப்போ சாமுண்டீஸ்வரி ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?